காய்கறிகள்: காரட், தக்காளி, உருளைக்கிழங்கு, வெங்காயம், வெள்ளரிக்காய், ப்ரோக்கோலி, பூக்கோசு, கீரை, லெட்டூஸ், பட்டாணி, குடைமிளகாய், பீட்ரூட், பரங்கிக்காய், சர்க்கரைவள்ளி, சோளம், கத்தரிக்காய், முள்ளங்கி, சுக்கினி, சிவப்பு முட்டைகோஸ், ஊதா காரட், கேல் கீரை, முட்டைகோஸ், சுவிஸ் சார்ட் கீரை, சப்பீனா கீரை, பாக் சாய், சேலக்கிழங்கு, பர்ஸ்நிப், இஞ்சி, பூண்டு, செந்நளி கிழங்கு, பச்சை பயறு, ஸ்னோ பட்டாணி, வெண்டைக்காய், பருப்பு, கொண்டைக் கடலை, பிரஸ்ஸல்ஸ் முளைகள், ஆர்டிசோக், அஸ்பெரகஸ், செலரி, லீக், காளான், சுக்காஷ், பரங்கிக்காய் வகை, பெருஞ்சீரகம், கௌதரிக்கோல், நீர்கீரை, சிங்கப்பூர் முள்ளங்கி, ருடபாகா, ஜப்பான் முள்ளங்கி, இளம் கசப்பு கீரை.